போலாம், என் நேரம் போலீஸ் எடுக்க மாட்டேங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு சின்ன சந்தேகம் கேட்கறதுக்கு நிறைய டைம் வந்து ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபோனை வந்து ஒரு சில நேரம் நம்ம எடுக்க முடியாம போயிருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில வேலைகளால நம்மளும் வீடியோ எடுக்க வெளியூர்களுக்கெல்லாம் போறோம். அதனால வந்து ஒரு சில சின்ன சின்ன ஒரு காரணத்தால எடுக்க முடியாம போயிடலாம். அதுக்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதாவது ஒரு இதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். பிரசாந்த்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நமக்கு ரொம்ப வருத்தம் அளிச்சிருச்சு. அதாவது நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்க பேரு உங்க ஊர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஏதோ சந்தேகம்னா கேளுங்க. கண்டிப்பான முறையில நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பான முறையில பதில் சொல்லிடலாம். இதான் உண்மை. குட்டிகள் சந்தையில வந்து இன்னைக்கு விற்பனை வைப்பு எப்படி அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கு. ஹாய் ப்ரோ, அறந்தாங்கி விக்னேஷ், ரொம்ப நன்றிங்க. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து வளர்ப்புல வந்து வித்தியாசமா வந்து வாங்கிட்டு இருக்கிறீங்க, குட்டிகள் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. கன்னி ஆடு காட்டுங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கமெண்ட் போட்டிருக்காங்க. யூசப் வணக்கம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஹாய் பிரதர் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க. இதுதான் பாத்தீங்கன்னா கன்னியாடு குட்டிகள் தான். 3 குட்டி கன்னியாடு குட்டி தான் மூணுமே. கன்னியாடு குட்டிகள் என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
7 ரூபா கொடுக்கும்.
குட்டியா? சரிங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
கொட்டைக்குட்டி.
எல்லாமே பொட்டை குட்டிகள் தான். என்ன எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம் அப்படின்னு எதுவும்?
6 ரூபானா கொடுக்கலாம்.
6000 ரூபானா கொடுப்பீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
இது 6 மாத்த குட்டி.
இது 6 மாச குட்டிகளா இருக்கும். இப்போ அந்த குட்டினே அது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாமே கொட்டை.
எல்லாமே பொட்டை குட்டி தான். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
கம்மி.
கமுதி. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரி.
செம்பரியாடு 6 மாச குட்டிகள் எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து எப்படி சொல்றது, சீக்கிரமா கூடிருச்சு, சீக்கிரமா கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வெம்பூர் போய் வீடியோ போடுங்க. வெம்பூர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெம்பூர் பிரீடு, அதாவது நீங்க சொல்றது கரெக்டு தான். எட்டயபுரம் வெம்பூர் பிரீடு தான் வந்து இப்போ நம்ம எட்டயபுரம் சந்தையில வந்து மேக்ஸிமம் நிறையவே குட்டிகள் வந்து வந்துட்டு இருக்குது.
6000.
குட்டிகள் ஆடுகள் அப்படின்னு பார்க்கும்போது வெம்பூரை விட நம்ம எட்டயபுரத்துல வந்து வித்தியாசமான குட்டிகளை நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஆனா இருந்தாலும் அண்ணன் சொல்றதுக்காக வெம்பூர் ஒரிஜினல் பிரீடை வந்து எப்படியாச்சும் போய் கண்டிப்பான முறையில ஒரு நாள் வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி கண்டிப்பான முறையில வீடியோ போடப்படும். அதாவது வெள்ளா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இதான் உண்மையான நிலவரம். குட்டிகளோட இதுவும் சரி, வெள்ளாடோட வரத்தும் சரி, இன்னைக்கு ரொம்பவே கம்மி தான். அதாவது செம்பரியாடு வரத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் நல்ல நல்ல குட்டிகள் வாங்கலாம். அதாவது ரேட்டு கூட இருக்கா குறைவா இருக்கா அப்படிங்கிறத விட நல்ல குட்டிகளா பார்த்து வாங்குறது வந்து நீங்க நம்ம கண்டிப்பான முறையில வாங்கிடலாம். எல்லாம் செம்பரி தான். நிறைய செம்பரிகள் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா விலை கேளுங்க ப்ரோ. விலை வந்து இன்னைக்கு எல்லாமே ரொம்ப பிஸியா இருக்காங்க. அதாவது இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தை வந்து 11:30 மணிக்கு கூடியிருக்கு. 11:30 மணிக்கு சந்தை கூடணும்னு அவங்க வந்து விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சிலதுக்கு நடந்துருச்சு, ஒரு சிலதுக்கு நடக்கல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா வியாபாரிகள் வந்து சீக்கிரமாவே குட்டிகளை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிங்கிற காரணத்தால வந்து குட்டிகள் வந்து ஒரு சில நண்பர்களுக்கோ ஒரு சில ஆடுகாரங்களுக்கோ வந்து விற்பனை ஆகல. கொடியாடு எப்படி இருக்கு அண்ணா? தலை ரொம்ப நன்றி தலை கனகராஜ். அதாவது நண்பர்கள் வந்து அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு நம்மளால முடிஞ்ச அளவு பதில் சொல்லதான் செய்யறோம். ஆனா இருந்தாலும் ஒரு சில மனப்பான்மைகள் வந்து அதை ஏத்துக்க மாட்டேங்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து என்ன வந்து எல்லாத்தையுமே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. முடிஞ்ச வரை நம்மளால முடிஞ்ச அளவு ரெஸ்பான்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஹாய் ப்ரோ, கொடியாடு காமிங்க. ஆனா இல்லை, நாங்க இன்னைக்கு கொடியாடு வந்து ஒரிஜினல் பிரீடு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு பிரீடுமே இன்னைக்கு வரல. விலை கேளுங்க ப்ரோ. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பான முறையில விலை கேட்க முடியாது நண்பா. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே வியாபாரிகள் எல்லாம் ரொம்ப பிஸியா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல வந்து நம்ம விலை கேட்டோம் போச்சு. அதனால இன்னைக்கு விலை கேட்க முடியல, தப்பா நினைச்சுக்க வேண்டாம். மைக்கேல் யோகுல் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க, அதாவது கொடியாடு எப்படி இருக்கு அண்ணா? கொடியாடு ரொம்ப மோசம் இன்னைக்கு. அதாவது வரத்தே இல்லை, சந்தையில வரத்து இல்லை, இதான் நிஜம். அதாவது பார்த்துட்டு வர்ற நண்பர்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துட்டு வாங்க, நிஜம் இதான். விற்பனை வாய்ப்போ வரத்து வாய்ப்போ அப்படின்னு குட்டிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தையோட நிலவரம் வந்து இதுதான். மக்கள் வாங்குற அண்ணா பொட்டையாடு செம்பரியாடு வந்தா வீடியோ போடுங்க கண்டிப்பான நண்பா. அதாவது பொட்டையாடு செம்பரியாடு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுல வந்து ஒரு கூட்டுல வந்து ஒரு 10 இருந்துச்சுன்னா அதுல வந்து ஒன்னே ஒண்ணு இந்த பொட்டையாடு செம்பரியாடுகள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
அந்த மாதிரிதான் ஒன்னும் ரெண்டும் வந்து மக்கள் கொண்டு வராங்க, வாங்குறாங்க, அதை விற்பனை பண்றாங்க. சந்தை எத்தனை மணிக்கு கூட, எத்தனை மணிக்கு முடியும்? சந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இப்பெல்லாம் 5 மணிக்கே முடிஞ்சிருதுங்க. 5 மணிக்கு சந்தை முடிஞ்சிருது. இது பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல ஒரிஜினல் பிரீடுன்னு சொல்லலாம். குட்டிகள் எல்லாம் நல்ல தெளிவு, நல்ல ஒரு இது. இதை வந்து அந்த நண்பர்கள் வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் விற்பனை முடிச்சிருக்காங்க. அதாவது வசந்த் கார்த்திக் அப்படின்னு சொல்லி, வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பா. குட்டிகள் வந்து செம்புட்டும் இருக்கு, கரும்புட்டும் இருக்கு, எல்லாமே விற்பனை ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் 70 குட்டி ஆண்டு இதுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல அம்சம், நல்ல தெளிவு, நல்ல ஒரு ஒரிஜினல் சூப்பர் பிரீடு. இதுதான் உண்மை. சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நிக்க முடியாது, அவ்வளவு கூட்டமா இருக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மி தான், இதான் நிஜம். அதாவது நம்ம வந்து நிறைய பேரு ஆடு வந்து பிரதர் நாங்க உடுமலைப்பேட்டையில் இருந்து வந்துட்டு இருக்கோம் ஆனா, அதாவது கண்டிப்பா வாங்க, வர வேண்டாம்னு சொல்லல. ஆனா சந்தையோட இதை பார்த்துட்டு வாங்க. என்ன காரணம்னா விற்பனை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விலை கூட அப்படிங்கிற மாதிரி நிறைய வியாபாரிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நம்மளோட கணக்கு, அதாவது உங்களோட கணக்கு வந்து விற்பனை நல்லா பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சில நேரம் வந்து வந்தீங்கன்னா பேசி வாங்கணும். குட்டிகளோ ஆடுகளோ சந்தைக்கு வரும்போது ஆடுகளை பேசி வாங்கணும். 6000 ரூபாய் இருந்தா நல்லா குட்டி எடுக்கலாமா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு குட்டி எடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி எடுக்க முடியுது. இதே இது கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் கூட போட்டு எடுத்தோம்னா பெரிய குட்டியாவே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதுல என்ன கேட்டா என்ன பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 7000 ரூபாய் 7500 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா நீங்க வெறும் 3 மாசம் வளர்த்தா போதும். அதுக்கு எந்த மருத்துவ செலவும் பண்ணாத மாதிரி நம்ம சந்தையில இருக்குது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா இது 6000 ரூபாய் சொல்லுவாங்க, 6000 ரூபாய் 7000 ரூபாவே சொல்லுவாங்க. ஆனா அந்த சைடுல அந்த ஒரு நண்பர் வந்து பெரிய குட்டி ஒண்ணு பிடிச்சிட்டு இருக்கிறாப்புல, அந்த குட்டியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7000 ரூபாய் அந்த ரேஞ்சில தான் வந்து விற்பனை ஆகி கொண்டு இருக்குது. இதுதான் சந்தை நிலவரம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த அழகை பார்த்து வாங்குறாங்க. யாரும் அழகை பார்த்து வாங்க வேண்டாம், அந்த பிரீடை பார்த்து வாங்குங்க. பிரீடை பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து குட்டிகளும் நல்லா வளரும், அதோட அம்சமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஒரு சின்ன ஒரு எண்ணம். ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ரொம்ப அழகா இருக்கு. டிசீஸ் எதுவும் பரவாதா சொல்லுங்க ப்ரோ. இந்த குட்டி.
கேட்டீங்கன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி அப்படிங்கும் போது வந்து நமக்கு வந்து குறைச்சு கண்டிப்பா கொடுப்பாங்க. ஒரு ஐயோ சாரி, ஒரு குட்டி ரெண்டு குட்டியை தான் குறைச்சு கொடுக்க மாட்டாங்க. மொத்தமா எடுத்தாங்கன்னா குறைச்சு கண்டிப்பா கொடுப்பாங்க. அந்த மாதிரி மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா இதை ஒட்டுக்கா போட்டு தந்துருவாங்க. அதுல பாத்தீங்கன்னா பெரிய குட்டி இருக்கு. இந்த பெரிய குட்டியை மட்டும் நீங்க தனியா பிரிச்சு கேட்கும் போது கொஞ்சம் ரேட்டு கூட வரும். நாளைக்கு கொடியாட்டு குட்டி விலை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில விலை சொல்லிடுவோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா லைவ் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நம்ம லைவா கேட்டு நம்ம இது பண்ண முடியல. ஏன்னா வந்து ஒரு அப்டேட் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து கரெக்டான அப்டேட்டா பண்ணிட்டா ஒரு தெளிவா இருக்கும். நண்பர்கள் நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வர்ற, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு வந்து அதோட இது வந்து கரெக்டா ஒரு தெளிவுகரமா புரிஞ்சிரும். புரிஞ்சிட்டுனா நமக்கு ஒரு தெளிவா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு சின்ன விருப்பம். ப்ரோ கன்னியாடு பெரிய சைஸ் இருந்தா காட்டுங்க. கனகராஜ் அண்ணா வணக்கம். அதாவது கன்னியாடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம நண்பர் தான் நினைக்கிறேன், தூத்துக்குடியில இருந்து தான் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்குனே கேட்டிருந்தீங்க. ஆனா இருந்தாலும் கன்னியாடு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆடுகள் இன்னைக்கு சந்தைக்கு வரல, இதான் நிஜம். ஜோடி எவ்வளவு அண்ணா, என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்? ஜோடி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபா ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.